தயாராக இருக்கும்,
தயாரா இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேரிடர் காலங்கள், இந்த சாரி, பருவமழை
ஓ, நம்ம வந்து இவங்களுக்கு தயாராக தயாராக இருக்கிற மாதிரி
தயாரா இருக்கணும்.
அந்த பேரிடர் காலங்களில் திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏதோ ஒரு இடத்துல நடக்கும். எங்கள் இது அவர் அப்படின்னா கிடையாது. இது வந்து ஒரு குரூப்பாக தான் பணியாற்றணும். ஒரு இடத்துல ஏதாவது பிரிட்ஜ் சேருது அப்படின்னா உடனே வந்து
மாதாந்திர ஆய்வு கூட்டத்தில் வந்து முக்கியமாக இதை வந்து வலியுறுத்தியிருக்காரு. சாலை போக்குவரத்து வந்து அதிகமான மக்கள் பயன்படுத்துறதுனால நம்ம அதை வந்து உறுதி செய்யணும். ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். தயார் நிலையில் நம்ம இருக்கோம். அது எந்நேரம் வந்து சுற்று நம்ம சாலைகளை எல்லாமே வந்து சுத்தம் பண்ணிட்டோம். சுத்தம் பண்ண இடத்துல அதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக ஏதாவது அடைச்சிருக்கா என்னன்னு திருப்பி இன்னொரு டைம் இருக்கோம். நம்ம அதை வந்து சரிங்களா, போலீஸ் கம்ப்ளைண்ட் அவங்களுக்கும் சொல்லிடணும், ரெவென்யூ அந்த
அந்த இது எனக்கு ரோடு கிராஸ் ஆகுதுல்ல, அந்த இது ஹைவே ஒர்க் நடக்குல்ல, அதில் லெஃப்ட் கட் பண்ணுங்க. போகணுமில்ல, நான் இங்கே தான் போகிறேன்னு வந்து என்ன முடிஞ்சுங்களா?
இஷ்யூ ஆச்சுன்னாலும் நமக்கு உடனே தகவல் தெரிகிற மாதிரி லிங்க் வச்சுக்கோங்க லோக்கல் விஎஸ்.
ஏதாவது ஒயர் கீன கட் ஆச்சுன்னா உடனே அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிற இபி செக்ஷன்ஸு, விஏஓ, ஆர்ஐ அவங்க நம்பர் எல்லாமே கையில் வச்சுக்கணும்.